வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள ஒடுகத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஐம்பத்தி ஐந்து வயதான வெங்கடேசன். தச்சு வேலை செய்யும் இவர் முதலாளியின் வீட்டிலேயே தங்கி வேலை பார்த்து வந்திருக்காரு. அதே பகுதியைச் சேர்ந்த பத்து வயது சிறுமியிடம் நைஸாக பேசி வந்த வெங்கடேசன் சனிக்கிழமை மாலை சிறுமி விளையாட வந்தபோது வீட்டில் யாரும் இல்லாததைக் கண்டு தனது அறைக்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை அந்த சிறுமியை பண்ணியிருக்காரு. வெங்கடேசனிடமிருந்து தப்பி ஓடி அந்த சிறுமி அழுது கொண்டு நடந்த விபரத்தை அவரது தாயிடம் தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் குடியாத்தம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காங்க. உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் தச்சு தொழிலாளி வெங்கடேசனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைதும் செஞ்சிருக்காங்க. அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறுமியின் பெற்றோர் மற்றும் அக்கம் பக்கத்தினர் தாக்கியதால் அவரை மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்தும் சென்றிருக்காங்க. ஸோ இந்த கைது செய்யப்பட்ட இந்த நபருக்கு என்ன மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தா சரியானதாக இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.